Hi friends, welcome to Sanjana Samayal. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி. வாங்க, அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்குறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம், வாருங்கள். அரைக்கிற மசாலா: முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா அரைச்சிக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி வெங்காயம் வேகட்டும். எண்ணெய் பாதி நெய் பாதி ஊற்றிக்கலாம். புதினா புதினாவும் மல்லியை அரைச்சிக்கலாம். போதும் போதும், ரொம்ப புதினா மல்லியும் போட்டிருக்கோம். இதுலேயே முந்திரி பருப்பு பச்சை மிளகாயும் போட்டுருவோம். அரை போட்டு அரைக்கிற மசாலா வந்து இதுதான். இப்போ பிரியாணியில் பட்டை சோம்பு எல்லாம் போட்டுருவோம்.
பிரியாணி மசாலா.
பிரியாணி மசாலா தாளிச்சுக்கிடுவோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
உன்னோட ஃபேவரட் கரண்டியா மேலே இருக்கு பாரு.
பெரிய கணக்கு. நல்லா வெங்காயம் மொறு மொறுன்னு வேகணும், வேகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ புதினா போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெங்காயம் கோல்டன் கலரில் வேகணும். இந்த பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு, புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சிருக்கு, அதையும் போட்டுக்கணும்.
இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி உங்களுக்கு வேணுங்கிறத போட்டுக்கோங்க. ஆ காரத்தக்கன்னு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் உள்ள கரண்டி கடை, மல்லித்தூள் கொஞ்சம். இப்போ தயிர் ஊற்றிக்கலாம். இப்போ சிக்கன் லெக் பீஸ் மசாலாவோடய வேகட்டும். இப்போ தான் நல்லா கறி எசன்ஸில் உள்ளே இறங்கு போட்டுக்கிறோம்.
உப்பு ம் நல்லா வேகணும்.
அது நல்லா வேகட்டும்.
இது
மசாலா மசாலாக்குள்ள சிக்கன் வெந்தால் தான் நல்லா
ஜூஸியாக இருக்கும்.
ஜூஸ் ஊற இறங்கணும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். கறி நல்லா மசாலா வதங்கிருச்சு. இப்போ ஒரு டம்ளர் தேங்காய் பாலை ஊற்றி கறி அதில் வேக விட்ருவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, கறி அதில் நல்லா வேகட்டும். அப்புறம் தண்ணி ஊற்றி அரிசியை போட்டுக்குவோம்.
ஜூஸியாக வெந்தால் தான் கறி டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இல்லைன்னா சக்கையாக இருக்கும்.
வேகட்டும். ஆ
மசாலாவில் வெந்தால் தான் கறி டேஸ்ட் கொடுக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கிளாஸ் ஊற்றி புளி நல்லா உப்பு உரப்பு எல்லாம் சாரும் வேக விட்டுருவோம். ஒரு விசில் வைப்போம். பாருங்க, கறி மசாலா நல்லா வேகுது பாருங்க.
ஒரு விசில் வச்சாச்சு. இப்போ அரிசியை போட்டு மசாலா போட்டு அதை வதக்கிக்கிறோம். இப்போ அரிசியை போட்டுருவோம்.
சீரக சம்பா பிரியாணி.
சீரக சம்பா பிரியாணி எப்பயுமே நாங்கள் சீரக சம்பா தான் போடுவோம். அப்போ தான் பிரியாணிக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
மதுரைக்காரர்
மதுரைக்கலவு பாருங்க, அரிசி பொடி அரிசி சீரக சம்பா சூப்பராக இருக்கும். இப்போ ஏற்கனவே ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். அளந்துக்கிட்டு ஒ ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. அது மாதிரி அரிசி ஊற வைக்காதீங்க. ஊற வச்சிங்கன்னா குழஞ்சிரும். ஏற்கனவே ரெண்டு கிளாஸ் ஊற்றிருக்கு. இப்போ அளந்து ஊற்றிக்கிறோம். ஏன்னா கோழிக்கறியில் தண்ணி விடும். மூணு நாலு அஞ்சு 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 ஆறு ஊற்றிருக்கேன். ஆறரை ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு போட்டுக்கிறோம். லெமன் எங்கே காட்டு
இதான் நறுக்கி கொடுத்தேன் உன்ட்ட.
ஒரு பழம் கொதிக்கட்டும், மூடி வைப்போம்.
சிக்கன் கொதிக்குது பிரியாணி. இங்கே முட்டை வேகுது.
கொதிக்கட்டும், மூடி வைப்போம். கொதிக்கட்டும், மூடி வைப்போம். விசில் விடாதீங்க, குழஞ்சி போயிடும். அது மாதிரி இப்போ சீரக சம்பா அரிசி போட்டிங்கன்னா ஊற வைக்காதீங்க. கறியெல்லாம் வேகமாக அப்படியே களைஞ்சு அப்படியே போடுங்க. அப்போ தான் நல்லா பொழு பொழுன்னு வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இல்லைன்னா குழஞ்சி போயிடும். ஆமாம், இந்த பாருங்க, கொதிக்க கொதிக்கவும் மூடி வைங்க. கொஞ்சம் நெய்யை ஊற்றிடுவோம்.
நல்லா இருக்காது.
கொதிக்கவும் மூடி வச்சிங்கன்னா கொதிக்க மூடிச்சுன்னா விசிலே தேவையில்லை, விசிலே இப்போ விடாதீங்க. இந்த பாருங்க, நல்லா தளப்பழம் தளப்பழம் கொதிக்குது. பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிடும். ஒரு சோறு கூட பிடிக்காது. இந்த முட்டை பாருங்க வேகுது ஒரு பக்கம். கண்டி மூடி இப்போ மூடி வச்சு இப்போ மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் வெயிட்லாம் போட கூடாது, விசில் விடக்கூடாது. அஞ்சு நிமிஷம் தான் சிம்மில் விசிலே விடக்கூடாது.
விசில் விடாமல் சிம்மில் வச்சு
சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் அப்படியே ஆஃப் பண்ணிடணும். பாருங்க, விசிலே விடலை. பத்து நிமிஷம் வச்சு கொதி வரும். பத்து நிமிஷம் அப்படி வச்சுட்டோம்னா இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொதி வரவும் வெயிட் போட்டு மூடி வைக்கணும். பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்குனீங்கன்னா பொழு பொழுன்னு வந்துடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பத்து நிமிஷம் அதிலே இருக்கட்டும், வந்துட்டு பார்த்துக்கலாம். வாங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க பார்க்கலாம்.
கம்ம கமக்கும் பிரியாணி,
கம்ம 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 கம்மன்னு சிக்கன் பிரியாணி இங்கே பாருங்க, சூப்பராகிடுச்சு. விசிலே விடக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.
சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ்,
ஆமாம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் முட்டை
தயிர் வெங்காயம்.
ஜம்முன்னு.
ஒரு ஆளுக்கு பசி வந்து
ஒரு ஆளுக்கு பசி கொள்ளுது எங்கள் பாப்பாக்கு. இந்த பாருங்க, லெக் பீஸோட.
அது லெக் பீஸோட. ஆ
பா மஞ்சள் பிள்ளை சாப்பிட மாட்டா.
பா
இருக்கட்டும், அஞ்சு நிமிஷம்.
டம்.
சொல்லு.
சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்களும் சீரக சம்பா வாங்கி,
சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, தயிர் வெங்காயம்.
ஆமாம், முட்டை தயிர் வெங்காயம்.
இதான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல்.
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலு. இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் சீரக சம்பா வாங்கி விசிலே போடாதீங்க. போடாமல் லெக் பீஸ் வச்சு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஞ்சனா சமையலை என்கரேஜ் பண்ணுங்கள். எல்லோரும் வீடியோ பாருங்கள். ச ஆர்வமாக சமையலை நீங்களும் பார்க்கணும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், செய்து பாருங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்பா. பாய்.